வணக்கம், big topic with Karthick MaayaKumar. India versus Afghanistan இந்த மேட்சை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்தியா வர்சஸ் ஆப்கானிஸ்தான் இந்த ரெண்டு அணிகளும் எனக்கு எந்த அளவு பிடிச்ச அணிகள்னு நம்மளோட வீடியோஸை தொடர்ந்து பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். அப்பேற்பட்ட ரெண்டு அணிகளுக்கு இடையில for the first time T twenty series bilateral series ஆரம்பிச்சதுங்க. நேற்றுக்கு தான் ஃபர்ஸ்ட் மேட்ச் நடந்து முடிஞ்சது. இந்த மேட்ச்சில் நம்ம வின் பண்ணிட்டோம். ஆனால் ஆப்கானை குறைச்சி மதிப்பிடாதீங்க, எப்போ அவங்க கம்பேக் கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதுவும் இந்த மேட்ச்சில் ரஷீது கிடையாது, புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். மூன்று டி டுவெண்ட்டி போட்டிகளை கொண்ட இந்த முதல் போட்டி நேற்றுக்கு பஞ்சாப்ல நடந்து முடிஞ்சது. இந்த மேட்ச்சில் டாஸ் வின் பண்ணது நம்ம இந்தியன் டீம் தான். வின் பண்ண கையோடு நாங்கள் பவுல் பண்ணுறப்பா நீங்கள் பேட்டிங் ஆடுங்க அப்படின்ட்டாங்க. யாரு? நம்ம ஸ்கிப்பர் rohit sharma சொல்லிட்டு போயிட்டாப்ல. அதுக்கப்புறம் ஆப்கான் அணி வீரர்கள் ஒவ்வொருத்தராக களமிறங்க ஆரம்பிச்சாங்க. இந்த அணிக்கு ஆரம்பம் சிறப்பாக இருந்துச்சு. அதை விட அந்த பேட்டிங் முடிகிற அந்த க்ளோசிங் தருவா இருக்கு பாருங்க, வேற லெவலில் இருந்துச்சுங்க. இந்த நபின்னு ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்கன்னா, முகமது நபி, எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பிளேயர் அந்த டீம்ல. என்ன அடி அடிச்சாரு, வெறும் இருபத்தி ஏழு பந்துகளில் நாற்பத்தி ரெண்டு ரன்ஸ் உரி உரி உரின்னு உரிச்சாருங்க. இந்தியன் பவுலர்ஸ் வீசின எல்லா பந்துகளையும். அதுவும் கடைசி ஓவர்லாம் அடிச்சு அடி இருக்கு அந்த டீம் பிளேயர்ஸ், நம்ம பவுலர்ஸை. ஹர்ஷ்தீப்லாம் க்ளூலெஸ், என்ன எப்படி போட்டாலும் அடிச்சுட்டே இருக்காங்கன்னு மூச்சிட்டு இருக்காருங்க. அந்த அளவு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ்ல ஒவ்வொரு பிளேயரும் பின்னி எடுத்தாங்க. குறிப்பா நபி. இவருக்கு அடுத்தபடியா ஒமர் சாய் இருக்கார்ல, இருபத்தி ஒன்பது ரன்ஸை குவிச்சாரு. ஜாட்ரான் இருபத்தஞ்சு ரன்ஸை குவிச்சாரு. ஸோ இருபது ஓவர்கள் முடிவில் ஆப்கான் அணி ஐந்து விக்கெட்டுகளை இழந்து நூற்று ஐம்பத்தெட்டு ரன்ஸை குவிச்சுது. ஆக்சுவலாக உண்மை என்ன தெரியுமா, இந்த அணி ஒரு எழுபது எண்பது ரன்ஸை கூட தாண்டாதுன்னு தான் நினைச்சோம். அந்த அளவு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க எடுத்த வேகம் இருக்கு பாருங்க, அதன் காரணமாக தான் ஸ்கோர் இந்த அளவுக்கு ரீசனபிளாக மேலே போச்சு. அக்சர் பட்டேல் தாங்க நேற்றுக்கு நம்ம பிளேயர்ஸ்ல சிறந்த ஒரு பவுலராக திகழ்ந்தா. அப்படி நான்கு ஓவர்ஸ் பவுல் பண்ணி இருபத்தி மூன்று ரன்ஸை மட்டும் விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட்ஸை தூக்குனாரு. டி டுவெண்ட்டி மேட்ச்ல நான்கு ஓவர்ஸ்க்கு இருபத்தி மூணு ரன்கள் அப்படின்றதுலாம் ரொம்ப ரொம்ப கம்மி. எதுக்கு சொல்றேன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவரை தொடர்ந்து முகேஷ் குமார், அவரும் நாலு ஓவர்ஸ் பவுல் பண்ணி முப்பத்தி மூன்று ரன்ஸை விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட்ஸை தூக்குனாரு. நம்ம சிவம் தூபே, நம்ம சிஎஸ்கே சிங்கம் சிக்ஸர் தூபே தலைவன் ரெண்டு ஓவர்ஸ் பவுல் பண்ணாருங்க, ஒன்பது ரன்ஸை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டு. எனக்கு தெரிஞ்சு தூபே மட்டும் இதே ஃபார்மை கண்டினியூ பண்ணி நான் பேட்டிங்ல மட்டும் இல்லை பவுலிங்ல நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவேன்னு ப்ரூவ் பண்ணிட்டாரு. ஹர்திக் பாண்டியாவோட இடம் இருக்குல்ல, அது எப்போ காலியானாலும் அந்த இடத்துக்கு கண்டிப்பாக தூபே உள்ளே இழுத்துப்பாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா தலைவர் இந்த மேட்ச்சில் பவுலிங்கில் மட்டும் இல்லை பேட்டிங்கில் அடிச்சார் பாருங்க அடி, வேற லெவலில் இருந்துச்சு. இந்த போட்டியோட ஆட்ட நாயகனே நம்ம சிக்ஸர் தூபே தான். அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன். நம்ம இந்தியன் டீமுக்கு டார்கெட் பார்த்தீங்கன்னா நூற்று ஐம்பத்தி ஒன்பதுங்க. ஸோ ஒவ்வொரு பேட்டர்ஸாக களமிறங்க ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் நம்ம ரோஹித் பாய் பற்றிலாம் பேச நிறைய விஷயங்கள் இருக்குது. கில்லு முகத்தையே நீங்கள் பார்க்கணும், போக போக பரிதாபமாக இருந்துச்சுங்க. என்னப்பா கில்லு இப்படி பண்ணிட்டேன்னு நாம் அவரை பற்றி கேட்குற மாதிரி தான் இருந்துச்சு.
ஆக்சுவலாக நேற்றுக்கு நம்ம பிளேயர்ஸில் அதிகபட்ச ரன்ஸை குவிச்சது பார்த்தீங்கன்னா சிவம் தூபே தான். நாற்பது பந்துகளில் அறுபது ரன்ஸு, not out. நின்று மேட்சை முடிச்சு கொடுத்துட்டு போனா அப்படி. அதுவும் இந்த மேட்ச் முடிகிற அந்த தருவாயிலலாம் இவர் ஆடின விதம் இருக்கே, சிஎஸ்கே கிளம்புனா எப்படி ஆடுவார், சிக்ஸர் மிஷினா அது மாதிரி தாங்க அடிச்சுக்கிட்டு இருந்தார். இவருக்கு அடுத்தபடியாக ஜிதேஷ் சர்மா இருபது பந்துகளில் முப்பத்தி ஒரு ரன்ஸ், ஒரு நல்ல கேமியோ கொடுத்தாப்புல. இவரை தொடர்ந்து திலக் வர்மா இருபத்தி ரெண்டு பந்துகளில் இருபத்தாறு ரன்ஸ். ஏதோ ஒரு மினி ஐபிஎல் பார்க்குற மாதிரி இருக்குல்ல. ஸோ பதினேழு புள்ளி மூன்று ஓவர்கள் முடிவில் இந்திய அணி நான்கு விக்கெட்டுகளை மட்டும் இழந்து நூற்று ஐம்பத்தி ஒன்பது ரன்ஸை குவிச்சு ஜெயிச்சிட்டோம். ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்கோம். ஆப்கான் அணியை பொறுத்த வரைக்கும் முஜிப் ரெண்டு விக்கெட் செய்யும், ஒமர் ஜாய் ஒரு விக்கெட்டை வீழ்த்தினாங்க. இந்த வெற்றியின் மூலமா இந்த மூன்று போட்டிகளை கொண்ட டி டுவெண்ட்டி சீரீஸ்ல இந்தியா ஒன்றுக்கு பூஜ்ஜியம்னு முன்னிலை வகிக்குது. இப்போ நம்ம தூபையை பத்தி பேசுவோம். நம்ம தூபேக்கு இருந்த பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? ஐபிஎல்லேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்க ஸ்டம்ப் டு ஸ்டம்ப் பால் போட்டீங்கன்னா மனுஷன் பறக்க விட்டுருவார். அந்த ஸ்டேடியத்தை தாண்டி அடிக்கணும்னு கேட்டால் கூட அடிக்கிற அளவு ஸ்டஃப் இவர்கிட்ட இருக்கு. ஆனால் இதுவே கொஞ்சம் பவுன்சராக ஏற்றி போட்டிங்கன்னா முடிஞ்சு போயிடுச்சு கதை. அப்படியே ஷாட் அடிக்கிறன்ற முயற்சியில் கேட்ச் கொடுத்துட்டு கிளம்பி போயிட்டே இருப்பார். இவருக்கு இருந்த பெரிய மைனஸே இதுதான். பட் இவ்வளோ நாட்கள் அவர் தீவிர பயிற்சி மேற்கொண்டிருக்கார் போல இருக்குங்க. நேற்றுக்கு மேட்ச்ல சொல்லி வச்ச மாதிரி ஆப்கான் பவுலர்ஸ்லாம் இவருக்கு பவுன்சர்ஸை இறக்கிக்கிட்டே இருந்தாங்க. அதுவும் லெக் சைட்லேயே அதிகமாக ட்ரை பண்ணாங்க பவுன்சர்ஸ் இந்த வாட்டி. பட் தூபே அசரவே இல்லையே. வாங்க ராசாங்களா, இதுக்கு தான் நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன்ற மாதிரி பொல போல போலன்னு எல்லா பவுன்சர்ஸையும் பொழந்தாருங்க. இவர் இந்த பவுன்சர்ஸ் ஒன்று ஃபேஸ் பண்றப்ப நமக்கே ஒரு டவுட் வந்துடும், ஏப்பா தூபேவா இவ்வளோ பொறுமையாக ஆடுறது அப்படின்ட்டு. ஆக்சுவலாக தோனி ஏற்கனவே இவருக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காரு, எல்லா பந்துகளையும் அடிக்கணும்னு பார்க்காத சிக்ஸ் ஃபோருக்குன்னு சொல்லிட்டு. சில பந்துகள், அதாவது நீ ஃபேஸ் பண்ண முடியாம இல்லைன்னா உனக்கு பிரச்சனைக்குரிய பந்துகளாக இருக்கும்ல, அதை நீ சிங்கிள்ஸ் மாதிரி தட்டி எடுத்துக்கோ, மற்ற பந்துகளாக நீ வெளுத்துவாங்க அப்படின்னு அவர் ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்கிறதா இவர் தரப்புலேருந்தே சொல்லியிருந்தாங்க. அந்த அட்வைஸுக்கான வேல்யூ நேற்றுக்கு மேட்ச்சில் தெளிவாக தெரிஞ்சதுங்க. ஆஃப் செஞ்சுரி, ஆட்ட நாயகன் விருது வேற. ஓகே, நம்ம சிக்ஸர் தூபே மேட்ச் முடிஞ்ச பிற்பாடு என்னென்னலாம் சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, என்னோட வெற்றிக்கு காரணம் ரோஹித் பாய் தான் அப்படின்னாரு. வானத்தை போல படம் பார்த்துருக்கீங்களா? அங்கே பிரபு சார் விஜயகாந்த் சார் கை காமிச்சு ஒரு டைலாக் பேசுவார் பாருங்க, அது மாதிரி தான் பேசியிருந்தாரு. பாசிட்டிவாக ஆடு, உன்னோட இஷ்டம், நீ இஷ்டப்பட்டபடி ஆடு இந்த மேட்ச்ல அப்படின்னு ரோஹித் அவர்கள் இவர்கிட்ட சொல்லியிருக்காராம். நீ விளையாடுறது எந்த கிரவுண்டாக இருந்தாலும் சரி, அங்கே உன்னால ஸ்கோர் பண்ண முடியும், அண்ட் டீமை வெற்றி பெற செய்யறதுக்கு உன்னால முடியும் அப்படின்ற விஷயத்த ரோஹித் அவர்கள் தூபே கிட்ட சொல்லியிருக்காராம். செம்மையா இருக்குல்ல இந்த மேட்ரு. அதாவது சிஎஸ்கே வெர்சஸ் எம்ஐ, இதை நாம பிக்கெஸ்ட் ரைவல்ரியா இந்த ஐபிஎல் டோர்னமெண்ட்ல பார்த்துக்கிட்டு இருப்போம். சிஎஸ்கேக்கு ஒரு பக்கம் தோனினா இன்னொரு பக்கம் நம்ம ரோஹித். பட் இதுக்கப்புறம் ரோஹித்னு சொல்ல முடியாது, தலைவனை தான் தூக்கிட்டாங்களே கேப்டன் பொறுப்புல சார், அதை விடுங்க. ஐபிஎல் அப்படி இருந்தவங்க எதிரும் புதிருமா. இங்க பாருங்க, ஒரு சிஎஸ்கே ப்ராடக்ட்டை மும்பையோட பிதாமகன் இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டு போறாருன்னா இதுக்கு தான் சொல்ற இந்த மனுஷனை ஒரு ஒரு வாட்டியும் செல்ஃப்லெஸ் கிரிக்கெட்டர்னு சொல்லிட்டு. இந்த ஒரு விஷயம் சார்ந்து மட்டும் நான் சொல்லலை, இன்னும் கான்டென்ட்ல போக போக வாங்க, ரோஹித்தோட கண்ணீசிகளா பயங்கரமா மெய்சிலிருப்பு ஏற்படுற மாதிரிலாம் சில விஷயங்கள் இருக்கு. நேற்றுக்கு மேட்சை பத்தி இப்ப நிறைய பேரும் பேசுறாங்க. அதாவது கிரிக்கெட் நியூஸை பெருசா கவர் பண்ணாதவங்க கூட கவர் பண்றாங்க இப்போ. ஆனால் வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட் நடக்கிற மேட்ச் இது கிடையாது, ஜஸ்ட் ஒரு பைலாட்ரல் சீரிஸ் அவ்வளோதான். ஆனால் இதுக்கு இவ்வளோ கவர் பண்றாங்கன்னா ஒரு காரணம் இருக்கு. இந்த ஒரு ஃபோட்டோவை பாருங்க, இந்த ஒரு ஃபேஸ் ரியாக்ஷனையும் இந்த பக்கத்து யார் இருக்கிறா தெரியுதா? தலைவர் ரோஹித் பாய் தான். எவ்வளோ பரிதாபமாக இருக்கார்ல நம்ம சுப்மன் கில்லு. ஏன்னா நேற்றுக்கு மேட்ச்சில் நடந்த விஷயம் அப்படி என்ன ஆயிடுச்சு, நம்மளுக்கு டார்கெட்டை ஆப்கன் டீம் செட் பண்ணிட்டாங்க. நம்ம அணியோட ஓப்பனிங் பேட்டர்ஸாக ரெண்டு பேர் கிளம்புறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்கிப்பர் rohit sharma, இன்னொரு பக்கம் நம்ம shubman gill. Rohit sharma பொறுத்த வரைக்கும் அவர் கடைசியாக விளையாடின டி டுவெண்ட்டி போட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம். ஓகேவா, லிட்ரலாக பன்னெண்டு மாதங்களுக்கு கடந்துருச்சு. அதுக்கப்புறம் அவர் விளையாடுற மொதல் டி டுவெண்ட்டி போட்டி சர்வதேச அரங்கில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மேட்ச் தான். அதுவும் கேப்டனாக உள்ளே வந்திருக்கா. அப்படி இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் நடக்க போதில் அதில் இவர் தான் கேப்டனாக இருக்க போகிறது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. ஸோ அதுக்கான ஒரு முன்னோட்டமாக தான் இந்த பைலாட்டரல் சீரிஸை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட மிக முக்கியமான மேட்சுங்க. ரொம்ப கேப்புக்கு அப்புறம் rohit sharma இறங்குற மேட்ச். நடந்து முடிஞ்ச ஓடிஐ வேர்ல்ட் கப் இருக்கு, அந்த டோர்னமெண்ட்ல ரோஹித் அவர்கள் எந்த அளவுக்கு டீமுக்கு ஒரு பெரிய ஸ்டார்ட்டை கொடுத்தா நம்ம பார்த்துருந்தோம். ஓடிஐ மேட்ச் மாதிரி தெரியல ரோஹித் அவர்கள் பேட் பண்ணும் போதெல்லாம், டி டுவெண்ட்டி மேட்ச் மாதிரி தான் இருந்துச்சு. அந்த அடி அடிச்சாரு, காட்டு காட்டுன்னு காமிச்சிட்டு போனாரு. ஓடிஐ மேட்சே டி டுவெண்ட்டியா மாத்தின இவர் டி டுவெண்ட்டி மேட்ச் எந்த அளவுக்கு ஸ்பீடாக கொண்டு போக முடியும், டி டென் லெவலுக்கு இன்னும் பயங்கரமா ஸ்பீடாக கொண்டு போயிருப்பாரு எதிர்பார்ப்புல தான் நாம பார்த்தோம். அதே எதிர்பார்ப்புல தான் ரோஹித் பாயும் களத்துக்கு வந்தாருங்க. இன்னொரு பக்கம் நான் ஸ்ட்ரைக்கர் லைன்ல நின்றுட்டு இருந்தது நம்ம சுப்மன் கில்லு. நின்றுட்டே தான் இருந்தாரு, அதான் பிரச்சனையே. என்னாகும், நம்ம ரோஹித் அவர்கள் பேட் பண்ணிட்டு இருப்பாரு. அப்ப பவுலர் வீசின பந்தை ரோஹித் அவர்கள் அப்படி இறங்கி வந்து பட்டுன்னு அடிப்பார். அந்த பந்தை இங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கவங்க பிடிச்சிருவாங்க. ஆனா கொஞ்சம் தட்டு தட்டு மாதிரி தான் பிடிப்பாங்க. அது வரைக்கும் அந்த பால் டிராவல் வரைக்கும் நம்ம சுப்மன் கில் இருக்கார்ல, வேடிக்கை பார்த்துட்டே நிற்பாரு. ரோஹித் அங்க ஆடுறாருன்னே இவர் மறந்துட்டு பாலை மட்டும் பார்த்துட்டு அப்படியே நின்றுட்டு இருப்பாரு. இன்னொரு பக்கம் என்னைக்கு ஓடாத நம்ம ரோஹித் பாய் திடீர்னு தர தர தரன்னு ஓடி வந்துருவாருங்க. இந்த கிரீஸ் வரைக்கும் வந்துருவாரு. ஆனா நம்ம கில்லு அங்கே தான் பாலை பார்த்துட்டு இருப்பாரு. ரோஹித் கத்துவார், யோ ஓடியா ஓடியான்ட்டு. ஆனா கில்லு தலைகீழாகத்தான் சம்மர் அடிப்பேன்னு அங்கேதான் நின்றுட்டு இருப்பாரு. ஒரு இடத்துல கடுப்பான ரோஹித் திட்டுவார் பாருங்க. அதெல்லாம் அங்க இருக்க கேம்லேயே ரெக்கார்டா இருக்கு ஃபுல்லா. கமெண்டேட்டர்ஸ் கூட நம்ம இந்த வார்த்தையில வெளியே சொல்ல முடியாதுப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்ம கில்ல ரோஹித் பாய் கடிஞ்சு கொட்டினாருங்க. ஐபிஎல்லே பார்த்துருப்பீங்களே, ஒரு கேட்ச் யாராவது டீம் பிளேயர் விட்டாங்கனாலே முடிஞ்சு போயிடுச்சு. ரோஹித் அவர்கள் எந்த அளவுக்கு கோவப்படுவார்னு தெரியும். அவரோட விக்கெட்டே காலிங்க, டக் அவுட்டு. எவ்வளோ கேப்புக்கு அப்புறம் விளையாட வந்த தலைவன் டக் அவுட்டு. போல போலன்னு பொழக்க போவார் நாம எதிர்பார்த்து அவரே எதிர்பார்த்திருப்பார் நான் அடிக்க போறேன்னு, பட் டக் அவுட்டு. காரணம் சுப்மன் கில்லு. ரோஹித் அவர்கள் திட்டினபடியே இங்க வந்துட்டு இருக்காரு பாத்தீங்களா. அப்ப கில் அவர்கள் எதிர்த்து ஒரு வார்த்தையோட பேசியிருக்க மாட்டாருங்க, கில்ட் ஆயிட்டு இருப்பாரு. ஆஹா, தலைவன் காலி ஆனதுக்கு டக் அவுட் ஆனதுக்கு நாம காரணமா போயிட்டுமே, இதுக்கப்புறம் சோசியல் மீடியால கிளம்பிடுவானுங்களே, எதுக்கு rohit sharma டீம் நடிக்கிற அது இதுன்ட்டு இந்த மனுஷன் இருக்கிற கோத்தை ஏமால காமிச்சா நான் என்ன பண்றதுன்னு அவர் நினைச்சாலும் தெரியல, சைலண்டா இருப்பாருங்க. ஒரு மாதிரி வெக்ஸா பார்த்துட்டே இருப்பாரு. இவர் சாக்ரிஃபைஸ் பண்ணிருக்கலாம் சுப்மன் கில் நினைச்சிருந்தா, பட் அவர் பாலை மட்டும் தான் பார்த்தாரு, rohit sharma ஓடி வரதை பார்க்கல. அந்த நேரத்துல கில்லோட மைண்ட் வாய்ஸ் எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. ஏப்பா ஒரு ரெண்டு ரன் ஓடுற மாதிரி இடம் கிடைச்சா கூட ரோஹித் சர்மால சரி ஒரு ரன் கூட வரமாட்டாரு. திடீர்னு அங்கிருந்து ஓடி வந்துட்டா நான் என்ன பண்ணுவேன், இது கஷ்டமான ரன் வேற, நீங்க அப்படி பண்ணி எதிர்பார்க்கல ரோஹித் அப்படின்னு தான் கில்லு நினைச்சிருப்பாரு. ரோஹித் என்ன நினைச்சிருப்பாரு, என்ன அண்டர் எஸ்டிமேட் தானே பண்ணிருக்கேன் இதான் நினைச்சிட்டு போயிருப்பாரு. இதான் நடந்திருக்கு இந்த மேட்ச்ல. இந்த மேட்சை டெலிகாஸ்ட் பண்ண அந்த ஜியோ சினிமா இருக்காங்களே, அவங்க ஆப் பேஸ் பண்ணி என்ன பண்ணாங்க, ஹீரோ கேம்னு ஒன்றத்தை இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது என்னன்னா, நீங்க ரோஹித் சர்மாவை இந்த மேட்ச் முழுக்க இருபது ஓவர் முழுக்கவும் நீங்க பார்க்க முடியும். இருபது ஓவர் முழுக்க ரோஹித்தை மட்டும் பார்த்துட்டே இருக்க முடியும். அதுக்கு பிறகு தான் ஹீரோ கேம்னு சொல்லிட்டு புது முயற்சி ஒன்று எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஆனா கடைசியில் என்ன ஆச்சு பார்த்தீங்களா? சரி விடுங்க, தலைவனுக்கு மட்டும் ஏன் தான் இந்த பேட் லக் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குன்னு தெரிலங்க.
ஆக்சுவலாக ரோஹித் பாய்க்கு இன்னொரு பக்கம் மனசு ஒரு விஷயம் இருக்கலாம். இந்த கேன் வில்லியம்சன் இருக்கார்ல, நியூசிலாந்து டீமோட சூப்பர் ஸ்டார். இந்த நியூசிலாந்து அணிக்கும் பாகிஸ்தான் அணிக்கு இடையில இப்போ டி டுவெண்ட்டி மேட்ச் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மேட்ச்ல பார்த்தீங்கன்னா கேன் வில்லியம்சன் போலா போலன்னு பொழந்திருக்காருங்க. ஐம்பத்தி ஏழு ரன்ஸ் டி டுவெண்ட்டி மேட்ச்ல. கிட்டத்தட்ட பதினான்கு மாதங்களுக்கு பிற்பாடு கேன் வில்லியம்சன் களமிறங்கியிருக்கா அப்படி டி டுவெண்ட்டில. ஆனால் அந்த மேட்ச்ல தன்னை நிரூபிச்சு கம்பேக் கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா. ஸோ கேன் வில்லியம்சன் பண்ற அதே விஷயத்தை தான் நம்ம ரோஹித் அவர்கள் பண்ணுவார் நம்ம எதிர்பார்த்தோம். பட் நடக்காம போயிடுச்சு. இதை நான் சொல்ல சொல்ல ரோஹித் ஃபேன்ஸ்க்கே ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் ரோஹித் பாய் தங்கங்க அந்த மனுஷன். மேட்ச்லாம் முடிஞ்ச பிற்பாடு அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? விடுங்கப்பா, ஆட்டத்தில் இதெல்லாம் சகஜம் தானே, ரன் அவுட் ஆகிறதெல்லாம். ஆனாலும் டீம் ஜெயிச்சுதா இல்லையா அதுதான் நம்மளுக்கு முக்கியம். Gill லிட்டில் குட் இன்னிங்ஸ் அப்படின்ற வார்த்தையில அவர் பயன்படுத்தியிருக்காரு. Gill கொஞ்சம் நல்லா ஆட்டத்தை வெளிப்படுத்தினார்ப்பா அப்படின்ட்டு போயிட்டு இருப்பாரு. ஆக்சுவலா இந்தியா அந்த மேட்ச்ல பவுல் பண்ணிட்டு இருந்துச்சுல, அப்ப எப்பப்பெல்லாம் பவுலர்ஸ் தடுமாறுறாங்களோ அப்பெல்லாம் ரோஹித் அவர்கள் பெருசா கோவப்படல, சிரிச்சுக்கிட்டே சமாளிச்சாரு. அதுவும் முகேஷ் இருக்கார்ல, அவர் நோ பால் போட்டிருப்பாருங்க. ஆனா அதை கூட ரோஹித் அவர்கள் பெருசா கண்டுக்காம சிரிச்சுட்டே அவர் வழி அனுப்பி விட்டுருப்பாரு, போ அடுத்த பாலை போடுப்போ அப்படின்ட்டு. அப்படின்னு தான் ரோஹித்தை தான் நம்ம பேட்டிங் பண்றப்ப இப்படி மாத்தி விட்டாரு கில்லு. என்ன இருந்தாலும் ரோஹித் ரோஹித் தான் மக்களே. எதை வச்சு சொல்றேன்னா, டி டுவெண்ட்டி சர்வதேச கிரிக்கெட் அரங்கில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்தியாவுக்காக அதிக போட்டிகளை வென்று கொடுத்த கேப்டன்களுக்கான பட்டியலில் நம்ம தோனி இருக்கார்ல, அவரோட இடத்த ரோஹித் அவர்கள் பிடிக்கிறதுக்கு இன்னும் ரெண்டே ரெண்டு வெற்றிகள் கிடைச்சா போதும். It means இப்போ நடந்துட்டு இருக்க ஆப்கானுக்கு எதிரான டி டுவெண்ட்டி சீரிஸ் இருக்குல்ல, அதில் அடுத்தடுத்து வர ரெண்டு போட்டிகள்லையும் இந்தியா ஜெயிச்சு அதில் கேப்டனாக நம்ம ரோஹித் அவர்களை தொடர்ந்தார் அப்படின்னா தோனியோட சாதனையை இவர் முறியடிப்பாருங்க. தோனி அவர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா எழுபத்தி ரெண்டு மேட்சஸ்ல நாற்பத்தி ஒரு வெற்றிகள் ms dhoni அக்கௌண்ட்ல. ரோஹித் அக்கௌண்ட்ல பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தி ரெண்டு போட்டிகளில் நாற்பது வெற்றிகள். மார்ஜின் வேற லெவலில் இருக்குல்ல. நம்மளை பொறுத்த வரைக்கும் நானும் ஒரு ms dhoni தீவிர ஃபேன் தான். ஆனால் கேப்டன்சியை பொறுத்த வரைக்கும் தோனி அவர்கள் சர்வதேச ஸ்டாண்டர்ட்ல வேற லெவலில் இருக்காரு. பட் இந்த டி டுவெண்ட்டி ஃபார்மேட் சார்ந்தும் ஐபிஎல் குறிப்பாக அதில் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம ரோஹித்தோட கேப்டன்சி தோனி அவர்களுக்கு இணையதான் இருக்கும். அதில் மாற்று கருத்தே இல்லைங்க. அதை உங்களுக்கு நிரூபணம் பண்ணுறது தான் இந்த நம்பர்ஸும். ஸோ அடுத்த ஒரு ரெண்டு போட்டிகளையும் பார்க்கலாம். ரோஹித் அவர்கள் தலைமையிலான இந்திய அணி ஜெயிச்சு ms dhoni அவர்கள் சாதனையை முறியடிக்குதானே. இல்லை எனக்கு என்ன சந்தோஷம்னா ஒரு இந்தியரோட சாதனையை அடுத்த வர இந்தியர்கள் முறியடிக்கிறது தான். அண்ட் இன்னொரு மிகப்பெரிய பெயரும் நம்ம ரோஹித் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. அதாவது டி டுவெண்ட்டி கிரிக்கெட் அரங்கில் வேற எந்த ஒரு பிளேயரும் நூறு வெற்றிகளை ஈட்டின அணியில இருந்தது கிடையாது. It means அவங்க பார்ட்டா இருக்கிற அந்த அணி நூறு வெற்றிகளை பெற்றிருக்கணும். அந்த வகையில நம்ம ரோஹித் பாய் தான் அந்த பட்டியல முதல் இடத்துல இருக்காருங்க. மொதல் பிளேயர். இவரை விட வேற யாருமே ஜெயிச்ச டீம்ல அதிகமா இருந்ததே இல்லை டி டுவெண்ட்டி அரங்கில். ரோஹித் பாய் பத்தி பேச வந்தோம், அப்படியே ms dhoni உள்ள லிங்க் ஆனாப்ல. அடுத்து ms dhoni யாரா இருக்கலாம் இந்தியன் டீமுக்காடி எதிர்பார்த்துட்டு இருக்க இந்த நேரத்துல இவரை பத்தியும் பேசலாமே. ரிங்கு சிங் என்ன கன்சிஸ்டன்சிங்க, this is ridiculous consistency அப்படின்னு தான் சொல்லணும். மேட்சுக்கு மேட்ச் நம்பி இவர் இறக்குறாங்கன்னா மேட்சுக்கு மேட்சுக்கு பொழந்து எடுக்கிறாரு. எனக்கு தெரிஞ்ச டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் இருக்கு பார்த்தீங்களா, அதுல இந்தியன் டீம்ல மிக பிரதான பிளேயராக இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பட் அந்த ஸ்பாட் இருக்கு பார்த்தீங்கன்னா, ஃபினிஷிங் ரோலை பண்ற அந்த ஸ்பாட் இந்தியன் டீம்ல, அதுல ஏற்கனவே இவருக்கு போட்டியா இருக்காங்க சில பேர். ஆனா அவங்களெல்லாம் தாண்டி இவர் எப்படி உள்ள வர போறாருன்றதுதான் ஒரு மிகப்பெரிய விஷயமே. ஆனா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு இந்தியன் பிளேயிங் லெவனை செட் பண்றதுக்குள்ள நம்ம இந்தியன் மேனேஜ்மெண்ட் ஒரு வழி ஆயிடும் தான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நிறைய பிளேயர் சோபிச்சுக்கிட்டு இருக்காங்க.
நம்ம ரிங்கு சிங் நேற்றுக்கு மேட்ச்ல சின்னதாக ஒரு கேமியோ பண்ணியிருந்தா அப்படி. ரிங்குவோட டி டுவெண்ட்டி கரியர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆவரேஜ் அறுபத்தி ஒன்பது புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் ஆவரேஜ். ஆனால் ஒரு ஓப்பனிங் பேட்டரும் கிடையாது, மிடில் ஆர்டரில் வரவரும் கிடையாது. ஃபினிஷிங் ரோலை பண்ணுறதுக்காக மிடில் ஆர்டருக்கும் பின்னாடி வர ஒரு பேட்டர். பட் இருந்தாலும் ஆவரேஜ் ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது புள்ளி அஞ்சு ரெண்டு. இதுக்கு தான் சொல்கிறேன் this is ridiculous கன்சிஸ்டன்சின்னு. நேற்றுக்கு மேட்சை பற்றி ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டோமா? அடுத்தபடியா நம்ம ஏபிடி வில்லியர்ஸ் இருக்கார்ல, எனக்கு தெரிஞ்சு உலகளாவிய கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாரும் மதிக்கிற ஒரு பிளேயர்னா ஏபிடியை சொல்லலாம். கொஞ்சம் கூட ஹேட்டர்ஸே சம்பாதிக்காத ஒரு கிரிக்கெட் பிளேயர், முன்னாள் கிரிக்கெட் பிளேயர். இவர் இப்போ என்ன சொல்லியிருக்காரு, விராட் கோலின்றவர் கிரிக்கெட்டுக்காக பிறந்தவருங்க, கோலியோட ரத்தத்திலேயே கிரிக்கெட் கலந்துருக்கு, இதனால தான் அவர் இன்னும் நல்லா ஆடிட்டு இருக்காரு. ஏன்னா மற்ற பிளேயர்ஸ்க்கு சிம்ம சொப்பனம், இவ்வளோ வருஷம் வரைக்கும் ஃபார்ம்லேயே இருக்கிறது, பட் இது வரைக்கும் ஃபார்ம்ல இருக்காருன்னா இதுதான் விராட் கோலி, கிரிக்கெட் தான் அவருக்கு எல்லாமுமே லைஃப்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த லெஜண்ட், இந்த கோட்டை பத்தி இவ்வளோ விஷயங்கள் பேசியிருக்காரு. மீண்டும் தோனி, தோனி விளையாடும் போது அவரை பத்தி அதிகமாக பேசுகிறோம், விளையாடாம இருந்தாலும் அதிகமாக பேசிக்கிட்டு இருக்கோம்ல. தோனி பண்ணியிருந்த விஷயங்கள் அப்படிங்க, ஐசிசி மேஜர் டிராஃபிஸை இந்தியன் டீமுக்கு அடிச்சு கொடுத்த பெருமை மற்ற கேப்டன்களை காட்டிலும் தோனிக்கு தான் அப்படி ஹைல நின்றுக்கிட்டு இருக்கு. இந்தியன் டீமுக்கு யார் கேப்டனாக வந்தாலும் தோனி மாதிரி வரணும்ப்பா அப்படின்னு அவங்களே ஆசைப்படுவாங்க. அப்பேற்பட்ட எராவா தான் தோனியோட எராவை நம்ம பார்த்துருந்தோம். நம்ம தோனி அவர்கள் இப்போ விளையாடிட்டு இருக்க ஒரே ஒரு கிரிக்கெட் டோர்னமெண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம ஐபிஎல் மட்டும்தான். அதுவும் ஃபேன்ஸுக்காக இந்த வருஷம் விளையாட போறோம் அவர் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. ஆனால் அவருக்கு இந்த ஃபிட்னஸ்ன்ற விஷயத்தை பேஸ் பண்ணி மட்டும்தான் அவர் களம் இறங்குறதும் இறங்காமல் இருக்கிறதும். பட் இப்போ ஒரு வீடியோ வைரலாக போயிட்டு இருக்கு, தோனி ஃபேன்ஸ்க்கெல்லாம் பெரிய நம்பிக்கை கொடுக்குற மாதிரி அமைஞ்சிருக்கு. தலை தோனி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்க மாதிரி தான் இந்த வீடியோ வெளியாக இருக்குங்க. ஐபிஎல் டோர்னமெண்ட்டை முன்னிட்டு இவரோட பேட்டிங் ப்ராக்டிஸ் வீடியோ வர்றோம், கப்பை எடுத்து ஐபிஎல்ல அப்படின்னு சொல்ற மாதிரி தான் நம்ம தலையோட பேட்டிங் ப்ராக்டிஸ் அமைஞ்சிருக்குங்க. ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம்னா ஒன்னே ஒன்று என் மனசுல இருக்குங்க. ஆக்சுவலாக நம்ம டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் சார்ந்து இந்தியாவோட பிளேயிங் லெவன் இருக்குல்ல, அதில் எந்தெந்த பிளேயர்ஸ்லாம் வரப்போகிறாங்கன்னு இப்போ வரைக்கும் கரெக்டாக யூகிக்கவே முடியல. அவ்வளோதுக்கு செலக்டர்ஸ்க்கு அதில் குழப்பம் பெருசாக இருக்கும், மாற்று கருத்தே இல்லை. இருந்தாலும் என்னோட பிளேயிங் லெவன் இந்தியன் டீம் சார்ந்து பார்த்தீங்கன்னா இதுவாக இருக்கலாம்னு நம்புறேன். இதில் உங்களோட கணிப்பு எதுவாக இருக்குன்றதையும் கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் சார்ந்து பிளேயிங் லெவன் இந்தியாவுக்கு எதுவாக இருக்க போகுதுன்னு. rohit sharma ஆப்வியஸ்லி ஒரு தான் ஸ்கிப்பராக இருப்பார். அப்புறம் ஜெய்ஸ்வால், கில்லுக்கு வாய்ப்பு பெருசாக இருக்காதுன்னு நினைக்கிறேன், ஓடிஐ ப்ராடக்ட் ஜெய்ஸ்வால் உள்ளே இருக்கலாம். விராட் கோலி, ஹர்திக் பாண்டியா, சூரியகுமார் யாதவ், அப்படி இல்லைன்னா கே எல் ராகுல். எது கீப்பருக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்கன்னா ராகுல் உள்ள வருவா, அப்படி சூர்யா வெளியே போவா அப்படி. அப்புறம் ரிங்கு சிங், இவர் இடத்துக்கு தான் சரியான டிமாண்டு. இந்த சூர்யா ராகுல் ரெண்டு பேரும் டீம்ல இருக்கணும்னா ரிங்கு வெளியே அனுப்பணும். பட் சூர்யா ராகுல் மேலே எந்த அளவுக்கு டீம் மேனேஜ்மெண்ட் நம்பிக்கை வச்சிருக்கோ அதை விட ஒரு படி மேலே தான் ரிங்கு மேலே நம்பிக்கை வச்சிருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு மேட்சும் ஷைன் பண்ணிட்டு இருக்கிறதுனால. அப்புறம் ஜடேஜா, இதுக்கப்புறம் அக்சர், அப்படி இல்லைன்னா குல்தீப் உள்ள வரலாம். சிராஜ், ஷமி, பும்ரா, இந்த லாஸ்ட்ல இருக்க மூணு பவுலர்ஸும் ஃபயர் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஸோ என்னோட பிளேயிங் லெவன் இதுதாங்க. உங்களோட பிளேயிங் லெவன் என்ன டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் சார்ந்து?
அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.